முருகா உன் பாடலெங்கும் புதியது. முருகா உன் பாடலெங்கும் புதியது. முருகா உன் பாடலெங்கும் புதியது. ஆடலுக்கும் பாடலுக்கும் கந்தன் கருணை புதியது. ஆடலுக்கும் பாடலுக்கும் கந்தன் கருணை புதியது. கருணை புதியது. கந்தன் கருணை புதியது. ஆயுருக்கும் திங்களுக்கும் கந்தன் கருணை புதியது. ஆயுருக்கும் திங்களுக்கும் கந்தன் கருணை புதியது. முருகா உன் பாடலெங்கும்
கொஞ்சம் லைவ் இப்படி விடு.
ஏய் இரா.
எட்ரா இப்படி.
ஏய் அவங்களுக்கு யா ஃபோனு இந்த இல்ல. யாரப்பா இங்கே நந்தி?
அம்மா வணக்கம்மா. வணக்கம் உன்னை பார்த்தால் எங்க ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மன் போல் தெரிகிறது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா.
அதனால அந்த அம்மன் எப்படி வணங்குகிறேனோ அதே போல உன்னையும் வணங்குகிறேன் அம்மா.
ஓஹோ, ஆகட்டும் பா. சரியா?
Okay, don't worry, be happy.
அப்படி இருந்தாலும் இப்போது அம்மன் சன்னதி முன்பாகவே நான் ஒரு அம்மன் வேடத்தில் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
நான் யார்? என் பேர் என்ன? என் ஊர் என்ன?
ஆமா.
கல்யாணம் ஆகிவிட்டதா ஆகவில்லையா?
ஆ ஆ ஆ உண்மைதான் அம்மா.
நான் எப்படி பிறந்தேன்? யாரை மணந்தேன்? விளக்கம் தெரியுமா?
எனக்கு தெரியும். எடுத்துரைத்தால் அனைவரும் புரிந்து கொள்வார்கள்.
அப்படியா?
ஆகட்டும், பாருங்க.
சர்வ சிவசங்காரி சங்கரதான கோபால்.
பார்வதி அம்மன் வந்தே வந்தேங்கிடுவா பார்வதி அம்மன் தானே. பார்வதி அம்மன் வந்தே வந்தேங்கிடுவா பார்வதி அம்மன் தானே. பார்வதி அம்மன் தானே. யானைகளும் குத்திரப்பவும் போல, யானைகளும் குத்திரப்பவும் போல, நானும் தெய்வம் மயிலோடுகிறேன், நானும் தெய்வம் மயிலோடுகிறேன். பார்வதி அம்மா. இப்போது யாருன்னு தெரிஞ்சா?
விளக்கமாக சொல்லுங்கள்.
சர்வ சிவசங்கரி சங்கர தனக்குமாரி
சர்வ சிவசங்கரி சங்கரன் தனக்குமாரி.
அப்படின்னு சொன்னனே, நான் யாருன்னு விளக்கு விளங்குதுதா
யாரு?
தெரியலையா?
ஆஹா.
உலகம் பிறக்கப்படியே உமையவள் நான் பிறந்திருக்கிறேன்.
ஓ, தாங்கள் பிறந்திருக்கிறீர்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
முக்கந்தாரி பரமேஸ்வரர் கைலங்களாக இருக்கிறார், கைலங்கள் இருக்கிறாரே, அவர் மனைவியாக விளங்கக்கூடிய இடபாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி.
உண்மைதான். ஆ. ஓ, உமா மகேசன்
அதான் சர்வ சிவசங்கரி சங்கரன் தனக்கு பாரி, பாரின்னா அவரோட மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க.
தனக்குமாரி. ஓ, சரியாகட்டுமா? சரி.
அப்படி சொன்னனே.
ஆ.
எப்பா உன் வயசுக்கு எப்படி வந்தா தெரியலப்பா சாமி.
ஆ.
வயசு வயசு பண்ண எப்படா?
விடு, நினைச்சாலும் என்ன பண்ண முடியும்? கம்மன் சாஞ்சு பைசே.
எவனாலும் வர வரன்னு கத்துறதுப்பா.
ஆ.
சார் இருந்தா இருக்கட்டும், சரியா?
ஆ. ஆ.
தமிழ் கூட்டத்தில் போயிட்டு போட்டு போகுது.
ஆ. ஆ.
இருந்தாலும் நான் எப்படி பிறந்திருக்க தெரியுமா?
எப்படி பிறந்தாய்?
உலகம் பிறக்கப்படியே உமையும் நான் பிறந்திருக்கிறேன்.
உமையவள் நீங்கள் பிறந்தவர்கள்.
உலகத்திலே ஓம் என்று சத்தம் அளித்தது, அதன் பிறகு சக்தி மையம் தோன்றியது, அதற்கு ஊம வடிவம் தோன்றியது, அதன் பிறகு நான் தோன்றினேன்.
ஆ. ஆஹா. ஆ. தாங்கள் தோன்றினீர்.
உலகத்திலேயே தன்னந்தனியாக பிறந்து விட்டோம்.
ஆ.
அப்படி பிறந்திருந்தாலும் மலம், நீர், நிலம், பறவைகள், ஓடுவனை, மரம், செடி எல்லாம் படைத்திருந்தும் உலகத்தில் ஒரு பெண்மணி தன்னந்தனியாக பிறந்தால் போதுமா?
ஆ. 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 போகாது.
போதாது.
ஆ.
இருந்தாலும் யாரு வேண்டும்?
யார் வேண்டும்?
மகன் என்பதற்கும் மகன் வேண்டும், அண்ணன் என்பதற்கும் அண்ணன் வேண்டும்.
ஆ. ஆ.
ஒரு பெண் இருந்தால் ஆண் இருக்க வேண்டும், ஆண் இருந்தால் பெண் இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
சரியா?
ஆ.
கணவர் வேண்டும்.
ஆ.
அப்படி மனதில் நினைத்து நான் என்ன செய்த தெரியுமா?
ஆ. என்ன செய்தாய்?
நேராக கங்கை கிடையாது ஓரத்திலே சென்றேன்.
ஆ.
அந்த ஓரத்தில் சென்று மணல் எல்லாம் ஒன்றாக குவித்து நான் அதுக்கு வடிவம் அமைத்து அந்த வடிவத்துக்கு உயிர் கொடுத்து என் கையில் இருக்க பிரம்பு கொள்ள தட்டிய பிறகு அம்மா என்று அழைத்தது.
ஆ. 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 அழைத்தது.
நான் மகனே என்ன அழைத்தேன்?
அழைத்தாய்.
அவர் யார் தெரியுமா?
யார்?
விநாயகனே வினை தீர்ப்பவனே. யானை முகத்தோனே, யானை முகத்தோனே, பானை வயிற்றோனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
விநாயகனே தீர்ப்பவனே, யானை முகத்தோனே பானை வயிற்றோனே, விநாயகனே தீர்ப்பவனே,
விநாயகனே தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. யானை முகத்தோனே பானை வயிற்றோனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, பானவயத்தோனே யானை முகத்தோனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அப்படி மனதை நினைத்து அம்மா நினைத்தது உருவமாகப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ
நான் மகனையே நினைத்தனே, அவன் யார் தெரியுமா? அவன் தான் விநாயகன்.
விநாயகன்.
யானை முகமும் பானை வயிறும் சரியா இருக்கானே, அரசு மரத்திலே விட்டிருக்கிறேன், அவன் தான் விநாயகன்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா, விநாயகன்.
ஆ
ஆ
அந்த விநாயகர் பார்க்கல, இந்த விநாயகர் பார்க்கலாம். அந்த விநாயகர் மேல விழுந்தா கூட எழுந்துக்கலாம்.
ஆ ஆ
இந்த விநாயகர் வளர்த்தற வச்சிட கண்ணை
ஏந்துதான் ஆச்சு பாருங்க.
சரியா? அவர் நினைக்கிறத நான் பார்க்காத போயிட்டு அவர் ஞாபகப்படுத்தினாரு.
ஆ ஆ
நான் தான் விநாயகர் சரி சரி, இப்படி மகனுக்கு மகன் பிறந்து விட்டானே, அண்ணா என்பதற்கு அண்ணன் வேண்டுமே.
ஆ ஆ ஆமா.
சரியா? இப்போ உனக்கு அண்ணன் தம்பி இருக்காங்களா?
ஆ ஆமா, இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆமா, ஒரு கூட பிறப்பு ஒரு தங்கச்சி இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் தம்பி இருந்தாலும் இருக்கணும்.
ஆ ஆமாமா.
அண்ணன் என்பதற்கு அண்ணன் வேண்டும் என்று சொல்லி திரும்பெல்லாம் ஒன்றாக குவித்து மண்ணில் எல்லாம் அதுக்கு உயிர் கொடுத்து உருவம் அமைத்து உயிர் கொடுத்து பிரபு குல தட்டிய பிறகு தங்கா அண்ணன் அழைத்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அழைத்தது. ஆ ஆஹா, யாரு?
நானா அண்ணா அண்ணன் அழைத்தேன். அவர் யார் தெரியுமா?
ஓடியா.
திருப்பதி ஏழுமலை, திருப்பதி ஏழுமலை, ஏழுமலை வாசா எனக்காரும் சீனிவாசா.
ஏழுமலை ஏழுமலை வாசா எனக்கு சீனிவாசா,
ஏழுமலை வாசா எனக்காரும் சீனிவாசா.
ஏழுமலை வாசா எனக்கு சீனிவாசா,
பொன்னுமலை வாசா பொன்னுமலை வாசா உனை போற்றினே சீனிவாசா திருப்பதி ஏழுமலை
ஏழுமலை திருப்பதி ஏழுமலை ஏழுமலை வாசா என்னை காரும் சீனிவாசா.
ஏழுமலை வாசா எனக்காரும் சீனிவாசா. அந்த வடிவாகப்பட்டது தங்கா நினைத்தது. நான் அண்ணா நினைத்தேனே. அவர் யார் தெரியுமா?
யார்?
எள்ளுக்குள் எண்ணெய் புலவும் கண்ணுக்குள் மெய்ப்புலவும் ஏழு மலைகளை இருக்காரே என் அண்ணன் சாச்சாதி கண்ணன், என்னுடைய அண்ணன் அவர்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆகட்டும். ஆ
இப்படி மகன் இருவருக்கும் மகன் பிறந்து விட்டார்.
ஆ அண்ணன் பிறந்து விட்டார்.
அண்ணன் இருவருக்கும் மன்னவன் மன்னன் வேண்டுமே.
ஆ ஆ
அப்படி மனதே நினைத்து திரும்பில ஒன்றாக மணலால ஒன்றாக குவித்து வடிவம் அமைத்து உயிர் கொடுத்து பிறப்பு கொலை கட்டிய பிறகு தேவியை நினைத்த வடிவம் நான் என்ன நினைத்தேன்?
ஆ ஆ ஆ ஆ அழைத்தது என்ன நினைத்தாய்?
மன்னவா நினைத்தேன்.
ஆ யாரு?
அவர் யார் தெரியுமா? சொல்றவா?
ஓடியா.
அது முக்கண்ணத்தார பூப்பாரி. அந்த முக்கண்ணத்தார பூப்பாரி வந்திருக்கதானா என்றாரும். அது தங்கதானா தங்கதானா தங்கனாரோ என்று சொல்லி அந்த தங்கனாரோ என்று சொல்லி தாக்காணி அந்த அது தாக்காணி தாக்காணி எம்மா நான் முட்டைகளா எம்மா என்றருமே. தங்கனாரோ என்று சொல்லி தாச்சாணி அம்மா என்ன பேரு? அந்த உருவாகப்பட்டது தேவி நினைத்ததே, நான் மன்னவா நினைத்தேனே. அவர் யார் தெரியுமா?
யாரு?
கையில இருக்கிறாரே முக்கந்தாரி பரமேச கடவுள், அவர்தான் கணவர்.
ஆ. ஓஹோ, உண்மைதான். ஓ, அவருக்குரிய மனைவி உன்னுடைய பேரோ பார்வதி.
ஆமா சரியா?
ஆகட்டுமா? ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் உலகத்திலே ஆடவர் இருந்தாலும் கல்யாணம் ஆகிவிட்டால் உனக்கு எத்தனை குழந்தை இருக்குது?
ஆ எனக்கு என்னம்மா, இன்னும் கல்யாணமே ஆகணுமா?
கல்யாணம் ஆகலையா?
ஆ, கல்யாணம் ஆகல.
ஏன்னா கல்யாணம் ஆகல நேற்று வந்து
ஊர்ல ரெண்டு, ஊர்ல நாலு.
கல்யாணம் ஆகலன்ற நேத்து பார்க்க திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல அப்பா அப்பா ரெண்டு பசங்க காலை பிடிக்குதுங்க.
ஆ, ஏ அது என் அண்ணா விட்டு பசங்க.
ஏன் அப்பான்னு சின்ன அப்பான்னு கூப்பிடுறது?
ஆ, அதான். ஏ உனக்கு கவனிக்காரமா?
சரி விடு.
அது அண்ணி விட்டு பசங்க, அண்ணி பசங்க, அண்ணி அண்ணி அண்ணி.
ஏன் ஒண்ணுதான் இருந்துச்சுல, ஆபரேஷன் பண்ணிட்டு தானே?
ஆ ஆ, யாய் ஏ அண்ணி இல்லம்மா, அண்ணிக்கும் அண்ணனுக்கு பிறந்தது.
ஏன் இல்லைன்ற நீ?
உனக்கு பிறந்துடா.
அண்ணன் அண்ணன் பெற்றாலும் என் குழந்தைதான், நான் பெற்றாலும் குழந்தைதான்.
சித்தப்பான்னு கூப்பிட தெரியல. ஆ, ஆமா ஆமா, நான் பார்த்தாலும் குழந்தை தான்.
அப்பா அண்ணன் பாசம் கொஞ்சம்.
ஆ, நான் பார்த்தாலும் குழந்தை தான்.
நீ பார்த்தாலும் கொஞ்சம் என்ன சொன்ன?
சரி
வேற ஒரு ராவுடா.
சரி சரி
ஆ, சரி விடு.
சரி.
ஆ ஆ, ரெண்டு.
இருந்தாலும் உனக்கு எத்தனை குழந்தை? சரி, ரெண்டு வச்சுக்க. எங்க அண்ணன் குழந்தை, ரெண்டு குழந்தை.
ஆமா.
எனக்கு எத்தனை தெரியுமா?
ஆ
1 இல்ல, 10 இல்ல, 20 இல்ல, 30 இல்ல, 40 இல்ல, 64 குழந்தை எனக்கு.
ஆ, ஐயோ அப்பா, 64 பார்த்தா ஏப்பா.
64. எப்படி பார்த்தா?
ஆ
உனக்கு உன் தலையில அடிச்சா எத்தனை குழந்தை இருக்குது?
ரெண்டு குழந்தை.
எப்படி பார்த்த நீ? எப்படி பார்த்த? நானும் அப்படிதான் பார்த்தேன்.
ஆ
64 குழந்தை எப்படி பெற்றுட்டு?
நீ அப்படி பார்த்த, எப்படி பார்த்த தெரியுமா? இன்றில்லா உலகத்திலேயே தர்ம வழியா சென்றால் விட்டு விடுவேன்.
ஆ ஆ, பிறப்பாக வைப்பது.
நானே குழந்தையை பிறக்க வைப்பது சரியா?
ஆ
அது தர்ம வழி வழியா சென்று விட்டு விடுவேன்.
ஆ ஆ ஆ, கொன்று விடுவாய்.
அதர்ம வழியா சென்றால் அகோர வடிவம் எடுத்து அந்த குழந்தையை கொன்று விடுவேன். இப்படி 60 குழந்தைகளை கொன்று விட்டேன் நான்.
ஆ, கொன்று விட்டாய்.
இன்று இருப்பது 4 குழந்தை மட்டும் இருக்குது.
4 குழந்தை. ஆஹா, யார் யாரு?
அவ ஆசைக்குதான் அவர் அழகுக்குதான் அவர் வீரக்கு விட்டு என்னதான் ஓர் குழந்தை.
செல்வத்துக்கு என்னதான் ஓர் குழந்தை.
ஒரு குழந்தை.
தம்பி, ஆசைக்கு ஓர் குழந்தை, அழகுக்கு ஓர் குழந்தை, வீரத்துக்கு ஓர் குழந்தை, செல்வத்துக்கு ஒரு, இப்படி நான்கு குழந்தை மட்டும் இருக்குது.
ஓர் குழந்தை, சரி, ஆத்துக்கு யாரு, அழகுக்கு யாரு, செல்வத்துக்கு யாரு, வீரத்துக்கு யாரு?
ஆசைக்கு யார் தெரியுமா? விநாயகன்.
விநாயகன்.
ஆசைக்கு யார் தெரியுமா? விநாயகன்.
விநாயகன்.
அழகுக்கு உலகத்திலே தமிழ் கடவுள் என்று போற்றக்கூடிய முருகன்.
முருகன்.
வீரத்துக்கு யார் தெரியுமா?
ஆ ஆ
நீ வரும்போது இப்போ ஒரு ரோட்ல சொல்ல சாமி வந்து இல்லையா, கும்பிட்டியே, முறுக்கு மீசை இருந்தானே, அவன் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ யாரு? சரி, அது ஒண்ணு.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ வீரபத்ரன்.
வீரபத்ரன். இன்னும் செல்வத்துக்கு ஒரு குழந்தை இருக்குது,
ஆஹா.
ஹரிகர சுதன் ஐயன் ஐயப்பன்.
ஆ ஐயப்பன்.
ஆமா ஆமா, இப்படி நான்கு குழந்தை மட்டும் இருக்குது கண்ணு.
செல்வத்துக்கு 4 குழந்தை இருக்கிறது. சரிம்மா, அப்படி இருந்தாலும் வந்த நோக்கம், வந்த நோக்கம்.
ஆ ஆ, எந்த நோக்கமா? யாரோ ஐயா தூராதா.